இதுவும் கடந்து போகும். நான் வாழ்க்கையில் வந்துட்டு நிறைய நேரங்களில் நம்ம வந்துட்டு இந்த துன்பத்திலிருந்து மீண்டு கொள்ளவே முடியாது அப்படிங்கிறது நம்ம நினச்சிருப்போம். ஆனால் இந்த உலகத்தில் எல்லாத்தையுமே கடந்து தான் வந்திருக்கிறோம். எப்படி சொல்கிறதுன்னா, நம்ம சின்ன வயசில் ஓலை குடிசையில் வாழ்ந்தோம், இன்றைக்கி வந்து காங்கிரீட் வீட்டில் இருக்கிறோம். அதே மாதிரி பகல்னு இருந்தால் இரவுன்னு ஒன்று இருக்குது, துன்பம்னு இருந்தால் இன்பம்னு ஒன்று இருக்குது. நிறைய பேர் வந்து சில சூழல்களில் கடன் பிரச்சனை, உறவு ரீதியான பிரச்சனைகளில் சிக்கி தவிச்சுக்கிட்டு என்னுடைய வாழ்க்கை மாறவே மாறாது, நான் இப்படியே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய வாழ்க்கையை சில நேரங்களில் அழித்து கொள்ள நினைக்கிறார்கள். நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன், எதுனாலும் கடந்து போகும். அது நீங்கள் எவ்வளவு மோசமான சூழ்நிலைக்கு சென்றிருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை மாறும். எண்ணத்தை மாற்றுவோம், செயலை மாற்றுவோம். இறையருளால் எல்லோரும் நலம் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.